நண்பர்களே, இப்போ மெட்ராஸ் வந்தாச்சு, ரூம் போட்டாச்சு. இப்போ வேறு ரூம் போட்டிருக்கு. என்ன இந்த ரூம் நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு வாங்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குது. இந்த ரூம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு கிழட்டு மூதேவி ரெண்டு கிடக்கு, அதுக்கு சொல்கிறேன். என் மூதேவி ஏசி ரூமுனாலும் வீடியோ போடுவேன், அதே பிளாட்ஃபாரத்தில் உட்காந்தாலும் வீடியோ போடுவேன். என் பாலிசி அப்படி தான். அவங்க ஏசி கிடச்சோன்னா வீடியோ போட மாட்டேன். என்ன நான் எப்பவுமே ஒன்று போல வீடியோ போடுற ஆள் தான். பாருங்கள், இதில் வந்து எல்லோரும் இருக்காங்க. எனக்கு துணைக்கு தம்பி எல்லாம் ஒவ்வொரு முக்கு முக்காக நிற்க பாருங்க. அவ்வளோ என் வீடியோ பார்த்து இன்னொரு தம்பி ஆனந்தமே வெளியில் வர மாட்டேக்கா. சரி சரி வாங்க, நான் வீடியோ எனக்கு சோபாவில் உட்காந்துடுறப்பா. ரைட்டு, திரும்பி ஏம்மா கீழே போயிட்டு சோபா இல்லை பஞ்சு போல இருக்கணே சோபா. ரைட்டு, நான் ரூம் ஜம்முன்னு இருக்கு. கொஞ்சம் ஏசியை போட்டு விட்ருங்க. சோபாவோட ஓட்டப்பட முன்னாடி உள்ளே வா. ரைட்டு நண்பர்களே, ரைட்டு. இப்போ குளிச்சுட்டு புரோகிரத்தை போயிட வேண்டியதான். ரைட்டு. நண்பர்களே, என்னென்னாச்சுன்னா இந்த பதிவு எதுக்குனாச்சுன்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறாங்க பார்த்துங்க. 10 நாள் எனக்கு ஒரே கரைச்ச. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சுட்டாவோ, அந்த சேனலில் வந்து மனோ விஷ்ணு வந்து வீடியோ போடுவாங்களாம், வாங்குவாங்களாம், எல்லாம் இது பண்ணுவாங்களாம். அதனால் அந்த சேனலை நான் ஆரம்பிக்க, அந்த சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன கூட்டி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்ன பண்ணால், எங்கள் அப்பா நான் மனோ எல்லாம் சேர்த்து ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து ஜிபி எக்ஸ்பிரஸில் ஓடும் பாருங்க. சேனல் ரிங்கையும் அதில் கனெக்ட் பண்ணி விட்டுறேன் பாருங்க. அந்த சேனலுக்கு வந்து அந்த சேனல் வந்து எங்கள் அப்பா பேர் கணேசன். நீங்கள் எல்லாரும் கேட்பீங்களா கணேசன் கணேசன், அவங்களுடைய வீடியோ ஃபுல்லாக அதில் ஓடும் பாருங்க. நானும் வீடியோ போடுவேன், வேலை பக்கம் வாங்க எல்லாம் வீடியோ போடுவேன் நண்பர்களே. அந்த சேனலை ஆரம்பிக்கணும் அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை, அதனால தான் புது சட்டை போட்டு வந்தாச்சு.
எப்பா எப்பா பேரு எப்பா பேரு
பேர் வந்து நான் இப்போ பேர் சொல்கிறேன், சொல்லி அந்த லிங்கை வந்து ஜிபி எக்ஸ்பிரஸில் அந்த வீடியோ போடுவேன் பாருங்கள். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வீடியோ போடுவோம். எங்கள் அப்பாவும் சேர்ந்து வீடியோ போடுவோம். அந்த வீடியோ பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வீடியோ பாருங்கள். சேனலுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து எங்கள் அப்பாவுக்கு முழுக்க முழுக்க சேனல் ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
எப்பா என்னப்பா நீங்க மட்டுமே சொல்லிருக்கீங்க, நான் சொல்லக்கூடாதா?
ரைட்டு, எல்லாம் தும்மல் புரிய சேனல் வேகமான போ. லூசு பயிலா, ஏன் முட்டா பயிலுலா. எங்கள் ஐயா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு சொன்னதுக்கு தப்பால என் பேல போகல. என் குடும்பத்தோடு உட்காந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் எங்கள் ஐயாவை பிச்சை எடுக்க வச்சுட்டீங்களே, லூசு பயிலுலா, முட்டா பயிலுலா. அறிவு இல்லை அறிவு உங்களுக்கு, செத்த பயிலுலா. அவர் இந்த பாடு படுத்துறீங்களே. இல்லை வீடியோ பார்த்தா அவரெல்லாம் அந்த வீடியோ பார்த்தா என்ன பாரு செத்த பயில. இப்போ நான் இப்போ வீட்டில் எனக்கு ஏச்சி விழுது செத்த பயிலா. என் எல்லாம் என் என்னது என் மருமக என் எல்லாம் வந்து நீங்கள் பண்ண வேலை தான் தாத்தாக்கு கூட அசிங்கன்னு சொல்லி வைக்க. லூசு முட்டா பயிலா, கிறுக்கு பயிலா. ஏதாவது பிரச்சனை வரட்டும் அறுத்து கிழிச்சு கொடுத்துருச்சாமா செத்த பயிலுலா, லூசு முட்டா பயிலுலா. நான் ஜிபி எக்ஸ்பிரஸில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு சேனல் ஆரம்பிக்கேன்னு சொல்லி அந்த எக்ஸ்பிரஸில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் குடும்பத்தோடு சேர்ந்து. நீ அதை என்ன கமெண்ட் போட்டிருக்க? மரக்கடை இழுத்து மூடியாச்சா, அறுத்து கிழிச்சு போட அர்த்தமா பண்ணி பயல பண்ணி பயல. அது கமெண்டை பார்த்தா அசிங்க அசிங்கமாக கேட்கல இருக்கல வெக்க கிட்ட. சீ ஏல இல்லை அவர் சேனல் ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய மனுஷனை உட்கார வச்சு அவர் இந்த பாடுபடுத்தி.
அறுத்து கிழிச்சு விட்டு கிழிச்சாமா. கமெண்ட் இப்போ தான் பார்த்தேன் பாருங்க. என்ன கமாண்டுக்கு போகலாமா? சீ, செத்த பயலுலா, போங்களாங்க, லூசு பயலுலா. ஏ விளங்காத பயலுலா, ஏய் ஏ செத்த பயல், நார பயலுலா, ஏய் மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மாதிரி பேயில போகல. எங்கள் ஐயா வீடியோ கொஞ்சம் போட இப்படி ஆக்கி விட்டுருக்கே, பேயில போகல. சகிலா கூட கல்யாணம் முடிச்சிருக்கியே, அவங்க வந்து இப்படி வச்சிருக்கே. இல்லை அறிவிட்ட முட்டா பயலுலா. சீ, இல்லை பாரு, இப்போ தான் பார்க்கறேன், இப்போ செல்ல பார்க்க அசிங்கமாக எடிட் பண்ணி போட்டுருக்கானுவா. இல்லை அவர் என்னென்ன செஞ்சார்? அவர் சும்மா ஒரு ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணி தான் வீடியோ போடணுங்காரு. ஒரு வீடியோ போட்டு இப்படியே பண்ணி வைக்கணும், பேயில போகலாம். எனக்கு பார்த்தாலும் எனக்கே சிரிப்பாக இருக்கு. நண்பர்களே, இப்போ தான் எல்லாம் முடிச்சுட்டு, இல்லை பேசல, சும்மா இருங்களே, லூசு பயலுலா.
சூ சூங்க, அவன் என்ன கேட்பான்?
சூசூல உனக்கு உனக்கு கேட்டாலும் வந்து எல்லாரும் வந்து
அவன் தான் கேட்பான் கமெண்ட்ல.
முடிச்சுட்டு வந்து இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன். என்ன, அதனால இப்போ தான் அந்த
போடுங்க.
இல்லை உள்ள வீடியோ காட்டிடுவோம் சொல்லிட்டாமா. காட்டு, உன் கொய் முடிச்சுட்டு வருவாம்மா. சரி, திரும்பங்க. இப்போ தான் வந்திருக்காங்க ரொம்ப நாளே. இப்போ தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு உட்காந்து வீடியோ போடணும். கேடுகெட்ட செம்மங்கள்லாம் வீடியோ போட்டு கிடக்கு. கேடுகெட்ட செம்மங்கள், அந்த கேடுகெட்ட செம்மங்கள்லாம் நான் பதில் சொல்ல அவசியமே இல்லை. இல்லை எங்கிட்ட ஒரு முறை மறந்து சாவுங்களை செத்த பயிலுலா. இதை வந்து ரெண்டு மூணு சில்லறைக்கு சில்லறை இப்போ உங்களை பற்றி நான் பேச முடியாது சில்லறைகளா நாத்த பயிலுலா. போங்க லூசு பயிலுலா. இல்லை 248 பேல போவான். மணிக்கும் என் ஆனந்த் தம்பிக்கு நீ என்ன மெசேஜ் போட்டு விட்ருக்கா? நீங்கள் ரெண்டு பேரும் இந்த எப்படியாட்டும் தலைவரோட முண்டை மாணிக்கிற வீடியோ அனுப்பி விட்ருங்க, உங்களுக்கு நல்ல லவ்வர் கிடைக்கும். செத்த பயல, செத்த பயல, மூதேவி, அது தெரியும். லவ்வரை பக்கம் எங்களுக்கு தெரியும்ல செத்த பயல. லவ்வரை பக்கம் இல்லை 50 கிழவி அவனுக்கு முடிச்சு வைக்கும். மணிக்கு ஒரு 80 கிழவி முடிச்சு வைக்கும், அது எங்களுக்கு தெரியும். பேல போவான். இந்த மாதிரி அவனுக்கு மெசேஜ் அனுப்பி கிடந்தா அறுத்து கிழிச்சு மாத்தாமா.